பழனி பாபா அவர்களுடைய கனவு, அனைத்து சமூக மக்களும் ஓரணியிலே திரள வேண்டும், ஒடுக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும். இந்த மக்களை என்ன சக்திகள் எல்லாம் பிளவுபடுத்துகிறதோ, பிரித்து பார்க்கிறதோ, அவைகளுக்கு எதிராக மக்களை அணிதிரட்டு போராட்ட களத்திலே முன்னின்று ஒரு சமூக சமத்துவத்தை, ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்று புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் கனவு கண்டார். அவர் வாழ்கிற எல்லா நாளும் நம்முடைய தோழர்களை பேசி சென்றிருக்கிறார்களே, ஆறு மாதம் பேசுவார், ஆறு மாதம் சிறை செல்வார். அந்த பேச்சுக்கள் அனைத்தும் அனைத்து சமூக மக்களினுடைய வளர்ச்சிக்கு, விழிப்புணர்வுக்கு, அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கு அவருடைய வாழ்நாள் முழுவதும் அமைந்த பேச்சுக்களை எல்லாம் நாம் சமூக ஊடகங்களை பார்க்கிற பொழுது ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலையை பேசியிருக்கிறார், இஸ்லாமிய மக்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசியிருக்கிறார், சமூக நீதிக்காக பேசியிருக்கிறார், தந்தை பெரியாருக்காக பேசியிருக்கிறார். பழனி பாபா என்கிற உருவம் கண்ணை மூடிக்கொண்டு பார்த்தால் ஒரு சமூக ஜனநாயகத்தினுடைய உருவமாக நம்முடைய பார்வைக்கு முன்னால் வந்து நிற்கும். அவைதான் பழனி பாபா. அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகிற ஒரு மக்களை உருவாக்க வேண்டும், சமூக ஜனநாயக சமத்துவத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் அவருடைய கனவு.